அந்த ஆர் எஸ் எஸ் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே உருவான அந்த இயக்கம் நூற்றாண்டை கொண்டாடப் போகிற சூழலில் அவர்களின் கனவு ஒன்றுதான், இந்த தேசம் இந்து ராஷ்டிரம் என அழைக்கப்பட வேண்டும், இந்த நாட்டுக்கு இந்து ராஷ்டிரம் என பெயர் சூட்ட வேண்டும். உலகத்தில் எல்லா நாடுகளும் மதம் சார்ந்த நாடுகளாக இருக்கிற போது, எல்லா அரசுகளும் மதம் சார்ந்த அரசுகளாக இருக்கிற போது, இந்தியாவில் ஏன் மதம் சார்ந்த அரசு இருக்கக்கூடாது என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். சாதாரண மக்களிடத்தில் அது எடுபடுகிறது. ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் கிறிஸ்தவ நாடுகளாக இருக்கின்றன, அராபிய நாடுகள் எல்லாம் இஸ்லாமிய நாடுகளாக இருக்கின்றன, ஆசிய நாடுகள் எல்லாம் பௌத்த நாடுகளாக இருக்கின்றன. இலங்கை நாட்டுக்கு பௌத்தம் அரச மதமாக இருக்கிறது. துபாய், சவுதி அரேபியா இஸ்லாம் அரச மதமாக இருக்கிறது. இங்கிலாந்து, கனடா போன்ற நாடுகளுக்கு கிறிஸ்தவம் அரச மதமாக இருக்கிறது. சீனாவுக்கு பௌத்தம் அரச மதமாக இருக்கிறது. ஏன் இந்தியாவுக்கு இந்து மதம் அரச மதமாக இருக்கக்கூடாது? ஸ்டேட் ரிலீஜன். இதுதான் அவன் எழுப்புகிற கேள்வி. இந்த கேள்விக்கு மக்களிடத்திலே அவன் மிகச் சாதாரணமாக விடையை தேடுகிறான். ஆம், இருக்க வேண்டும். ஆகவே இந்த நாட்டை ஒரு மதம் சார்ந்த நாடு என்று அறிவிக்க வேண்டும். இந்த அரசுக்கு ஒரு மதம், அரச மதம் அறிவிக்க வேண்டும். இதுதான் அல்டிமேட் எய்ம். ஏன் இந்தியாவிலே அரச மதம் இல்லை? ஏன் இந்த நாட்டை மதம் சார்ந்த நாடாக அறிவிக்கவில்லை? இந்த விவாதத்தை யாரும் முன்வைப்பதில்லை. வலதுசாரிகள் கிறிஸ்தவத்தை விமர்சிக்கிறார்களா? இஸ்லாத்தை விமர்சிக்கிறார்களா? இந்து மதத்தை மட்டும் ஏன் விமர்சிக்கிறார்கள் என்று கேட்கிறார்கள். தோழர்களே, கௌதம புத்தர் காலத்திலிருந்து தொடர்ந்து இந்த மண்ணில் பார்ப்பனியத்திற்கு எதிரான போர், அறப்போர் நடந்து கொண்டிருக்கிறது. பார்ப்பனியம் வேறு, இந்து மத நம்பிக்கைகள் என்பது வேறு. இந்துத்துவா என்று அவர்கள் சொல்லுகிற அந்த அரசியல் கோட்பாடு என்பது வேறு. சைவம் வைணவம் என்று சொல்லப்படுகிற மதத்தின் மீதான மக்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கைகள் என்பது வேறு. ஆனால் அவன் மிக சாதுரியமாக அவன் பேசுகிற இந்துத்துவாவை நாம் விமர்சித்தால் நாம் அனைவரும் இந்து மதத்தை விமர்சிக்கிறோம் என்று சாதாரண மக்களின் உணர்வுகளை அவன் சீண்டுகிறான். உலகில் எந்த மதத்திலும் பிறப்பின் அடிப்படையிலே பாகுபாடு இல்லை. மத அமைப்புகள் என்பது வேறு, மதம் சார்ந்த கொள்கை என்பது வேறு. கிறிஸ்தவம் என்பது ஒரு பிலாசபி, ஒரு கோட்பாடு. ஆர்சி என்பது அதை பரப்புகிற ஒரு அமைப்பு, ரோமன் காத்தலிக். சிஎஸ்ஐ என்பது கிறிஸ்தவத்தை பரப்புகிற ஒரு அமைப்பு, ஒரு நிறுவனம். அதுதான் ரிலீஜன். கிறிஸ்டியானிட்டி என்பது ரிலீஜன் அல்ல.
இஸ்லாம் என்பது ஒரு பிலாசபி, அது மதம் அல்ல. ஷியா பிரிவு, சன்னி பிரிவு என்று சொல்லப்படக்கூடிய நிறுவனங்கள் தான் மதம். இந்து மதம் என்று ஒன்று இல்லை. நெடிய வரலாற்று நெடுகில நமக்கு இந்து மதம் என்கிற சான்றுகளே கிடையாது. வெள்ளையர்கள் வந்த பிறகுதான் அது புழக்கத்திற்கு வருகிறது. சைவம் இருந்தது. சைவ மடாதிபதிகள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். சைவ அரசியலை பேசக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. இங்கே சைவ மடங்கள் உருவானதே பார்ப்பனியத்தை எதிர்த்துதான். வேளாளர்களுக்கும் பார்ப்பனர்களுக்கும் இடையிலே நடந்த கருத்தியல் யுத்தம், அதிகார யுத்தத்தின் அடிப்படையிலே மடங்கள், திருவாவடுதுறை மடம், மதுரை ஆதீனம், குன்றக்குடி ஆதீனம், பேரூர் ஆதீனம், இந்த ஆதீனங்கள் எல்லாம், சைவ மடங்கள் எல்லாம் பார்ப்பன ஆதிக்கத்தை எதிர்த்து இங்கே உருவானது. விவசாய பெருங்குடி மக்களான வேளாளர் குலத்திற்கும் பார்ப்பன சமூகத்தை சார்ந்த கும்பலுக்கும் இடையிலே நடந்த யுத்தத்தின் விளைவாக உருவானதுதான். ஆனால் இன்றைக்கு சைவம் விழுங்கப்பட்டு வருகிறது, வைணவம் விழுங்கப்பட்டு வருகிறது. இதை சைவத்தை சார்ந்தவர்களும் வைணவத்தை சார்ந்தவர்களும் உணராமல் இருக்கிறார்கள். இந்து என்கிற பெயரில் பார்ப்பனர்கள் ஒளிந்து கொள்கிறார்கள். பார்ப்பனியத்தையே இந்துத்துவம் என்று இங்கே திரித்து பேசுகிறார்கள். பார்ப்பனியம் என்பது கௌதம புத்தர் காலத்திலிருந்து தொடர்ந்து எதிர்க்கப்பட்டு வருகிறது.